வணக்கம் மக்களே, ஜூலை 1 முதல் பல புதிய மாற்றங்களை அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாற்றங்கள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் ஆதார் கார்டு போலவே பான் கார்டும் ஒரு முக்கிய அரசு ஆவணமாக உள்ளது. அதாவது இந்தியாவில் வருமான வரித்துறையால் வழங்கப்படுகிறது. இந்த பான் கார்டு குறிப்பாக வருமான வரி செலுத்துவதற்கு மட்டுமின்றி வங்கிகளில் குறிப்பிட்ட அளவிற்கு மேல் பணம் எடுப்பதற்கு மற்றும் பண பரிமாற்றத்திற்கு என நிதி சார்ந்த பல்வேறு விஷயங்களில் பான் கார்டு அவசியமாக தேவைப்படுகிறது. இந்நிலையில் வரி ஏய்ப்பை தடுக்கும் வகையிலும் அடையாள சரிபார்ப்பை வலுப்படுத்தும் நோக்குடனும் ஜூலை 1ஆம் தேதி முதல் புதிய பான் கார்டு பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதுவும் மத்திய நேரடி வரிகள் வாரியம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தற்போதைய நடைமுறையில் விண்ணப்பதாரரின் பெயர், பிறப்புச் சான்றிதழ் அல்லது பிற அடையாளச் சான்றிதழ் இருந்தாலே பான் கார்டுக்கு விண்ணப்பிக்க முடியும். வரி ஏய்ப்பை தடுக்கும் வகையிலும் அடையாள சரிபார்ப்பை வலுப்படுத்தும் நோக்குடனும் ஜூலை 1ஆம் தேதி பான் கார்டு பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட தகவலின்படி மத்திய நேரடி வரிகள் வாரியம் இந்த புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது எனவும் புதிய விதிமுறைப்படி ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு பான் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் எவரும் செல்லுபடியாகும் ஆதார் எண்ணை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். அதுவே விண்ணப்ப செயல்பாட்டின் போது முக்கிய சரிபார்ப்பு ஆவணமாக செயல்படும் எனவும் கூறப்படுகிறது. அதேபோல டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வரி தாக்கலில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரும் முயற்சியின் ஒரு பகுதி இது என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதுவும் இப்போது வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் போன்ற முக்கிய ஆவணங்களை கொண்டு பான் கார்டு பெறலாம். ஆனால் இனி வருமான வரித்துறையின் போர்ட்டல் வழியாக ஆதார் சரிபார்ப்பு மூலமே விண்ணப்பிக்க முடியும். மேலும் ஏற்கனவே பான் கார்டு வைத்திருப்பவர்கள் தங்கள் பான் எண்ணை வரும் டிசம்பர் 31, 2025க்குள் ஆதார் அட்டையுடன் இணைக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் ஜனவரி 2026 முதல் அவர்களின் பான் கார்டு செயல்படாது என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த காலக்கெடு ஏற்கனவே பல முறை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பின்பு இந்த புதிய மாற்றங்கள் நிதி சேவைகளில் வெளிப்படைத்தன்மையையும் வேகத்தையும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பான் கார்டை தவறாக பயன்படுத்துவதும் இரண்டு பான் கார்டு பெறுவதும் மிக பெரிய குற்றமாகும். இதற்கு ரூபாய் 10,000 வரை அபராதம் விதிக்கப்படலாம். எனவே தெரியாமல் கூட போலி அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகளை வைத்திருக்காதீர்கள். இப்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகள் இருந்தால் அதை உடனடியாக சமர்ப்பிப்பு செய்து விடுங்கள். மேலும் சமீபத்தில் ஆதார் குறித்த ஒரு முக்கிய தகவல் வெளியானது. அதன்படி ஆதார் அட்டையில் பெயர், முகவரி அல்லது பிறந்த தேதி போன்ற மாற்றங்களை செய்ய விரும்பினால் அல்லது அப்டேட் செய்ய விரும்பினால் அடுத்த ஆண்டு ஜூன் 14 வரை எந்த கட்டணமும் இல்லாமல் இலவசமாக செய்யலாம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அதாவது UIDAI Aadhaar அட்டையை இலவசமாக புதுப்பிப்பதற்கான கடைசி தேதி முன்பு ஜூன் 14, 2025 என்று தெரிவித்திருந்தது.
ஆனால் தற்போது இந்த காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது இப்போது வெளியாகியுள்ள அறிவிப்பில் ஜூன் 14, 2026 வரை ஆதார் கார்டை இலவசமாக அப்டேட் செய்து கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.